சாரதாவோட ரெண்டு மருமகள்கள் அனாமிகா அஞ்சலிய பாத்தா பார்த்தாக்கு பிடிக்காது அனாமிகா தன்னோட பார்த்து பயந்துக்குவா அக்கா இவங்களை பார்த்து ஏன் சொல்ல எப்ப சொல்லிக்கிட்டே இருக்காங்க அவங்க வாய் வலிக்குமோ வலிக்காதோ தெரியல கொஞ்சம் பொறுமையா பேசுடி ஒருவேளை அவங்க காதல விழுந்தா அவ்வளோ தாண்டி இந்த வீட்ல செவத்துக்கு கூட காது இருக்கு தெரியுமா நாம என்ன பண்ணாலும் அத்தைக்கு தெரிஞ்சிரும் டே தெரிஞ்சா தெரிஞ்சிட்டு போகட்டுமேக்கா இன்னும் எவ்வளவு நாளைக்கு நம்ம இப்படி பயந்து பயந்து இருக்கிறது எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு வேலை தான் இருக்கு ஏதாவது ஒன்னு சொல்லி திட்டிக்கிட்டே தான் இருக்கு நம்ம நம்ம புருஷங்களுக்கு பொண்டாட்டியா இல்ல இந்த மாமியாருக்கு பொண்டாட்டியா ஐயோ என்னென்னமோ பேசுறியடி மெதுவா பேசு அத்த காதல விழுந்துற போது இப்படி அனாமிகா பயந்துகிட்டு இருந்தா அஞ்சலி மட்டும் தன்னோட மாமியார் சாரதாவ இஷ்டப்படி திட்டிக்கிட்டு இருந்தா அப்போ சாரதா அங்க வந்தாங்க அவங்க பேசிட்டு இருந்தது கேட்டுச்சு வாங்க என்ன குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்க எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா நீங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் நான் கேட்டுட்டு தாண்டியமா இருக்கேன் என்ன பத்தி தானே பேசிக்கிட்டு இருக்கீங்க அதெல்லாம் அத்த சரி அப்படின்னா ரெண்டு பேரும் இங்கேயே உட்காந்துருங்க அத்தை ஒன்னா அகலமா கொஞ்ச நேரம் அப்படியே பக்கத்து வீட்டு பத்மா எதிர் வீட்டு யமுனா பின் வீட்டு பார்வதி இங்க வருவாங்க உபசரிங்க சரியா அதுக்குள்ள நான் இப்படி மருமகள்கள் கிட்ட சொல்லிட்டு கிச்சனுக்கு போனாங்க அப்ப அந்த இடத்துக்கு பத்மா பார்வதி யமுனா வந்தாங்க ரெண்டு மருமகள்களும் உட்காந்துட்டு இருந்தாங்க அஞ்சலியோ தன்னோட மாமியார் சாரதாவை கூப்பிட்டா சாரதா கஷ்டப்பட்டு வேலை செஞ்ச மாதிரி பில்டப் குடுத்துக்கிட்டு மருமகள்கள் முன்னாடி வந்தாங்க அங்க இருந்த பத்மா யமுனா பார்வதி பாத்துட்டு என்னமா இது ரெண்டு பேரும் இப்படி இருக்கீங்க வயசான காலத்துல அவங்க வேலை இருக்காங்க எங்ககிட்ட வந்து கஷ்டப்பட்டு சொல்லுவாங்க வயசானவங்கன்னு கூட பாக்காம இறக்கும் இல்லாம அந்த அம்மாக்கு என்னமா வேலை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அந்த அம்மா கையில பாத்திரம் தேய்க்கறது துணி துவைக்கிறது உங்க ரூம் கூட சுத்தம் பண்ற வேலையெல்லாம் வாங்கிக்கிட்டு இருக்கீங்க அத கூட அவங்கதான் செய்யணுமா என்னம்மா நீங்க இவ்வளவு குடும்பக்கார மருமகள்களா இருக்கீங்க அம்மாவோட பார்த்தா ரொம்ப பரிதாபமா தாங்க இருக்குது இருங்க இருங்க எல்லாரும் எதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க நாங்க எங்க அத்தைய வேலை வாங்குறோமா ஐயோ நீங்க ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க எங்க அத்தை கிட்ட நாங்க எந்த வேலையும் வாங்கவே மாட்டோமே நல்ல நடிக்கிறீங்கமா ரெண்டு பேரும் தானதோறு எங்க கிட்ட உங்க அத்தை வந்து அழுது அழுது பேசுவாங்க நீங்க எப்படி அவங்கள அழ வைக்கறீங்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியும் என்னக்கா இவங்க இப்படி பேசிட்டு இருக்காங்க உங்க சந்தேகத்தலாம் தீரணும்னா இருங்க எங்க அத்தை இப்பவே கூப்பிடுறா அத்தை அத்தை இப்படி அஞ்சலி தன்னோட மாமியா शारதாவை கூப்டா शारதா வேலையை முடிச்சிட்டு ரொம்ப களைப்பா வர மாதிரி மருமகள்கள் முன்னாடி நடிச்சாங்க அங்க இருந்த யமுனா பத்மா பார்வதிய பாத்துட்டு அட நீங்க எப்ப வந்தீங்க நான் கிச்சன்ல வேலை பாத்துக்கிட்டு இருந்தேன் ஒரு நிமிஷம் இருங்க உங்களுக்கு ஏதாவது ஜூஸ் போட்டு கொண்டு வந்து தரேன் என்ன சாரதா இது உன்னை இப்படி பாக்குறதுக்கு மனசுக்கு கஷ்டமா இருக்கு இந்த மாதிரி மருமகளுங்க உங்களுக்கு உன்னை பாத்து கொஞ்சம் கூட இறக்கப்படாம இருக்காங்க சீச்சி மாமியாரை இவ்ளோ கஷ்டப்படுத்துற மருமகளை நான் பார்த்ததே இல்ல அந்த ரெண்டு மருமகள்களையும் மூணு பேரும் பயங்கரமா திட்டினாங்க அவங்க திட்டிட்டு இருக்கும் போது மட்டும் மனசுக்குள்ளாரிய சிரிச்சுக்கிட்டு முகத்தை மட்டும் பாவமா வச்சுக்கிட்டாங்க அம்மா பார்வதி அப்படி திட்டாதம்மா என் மருமகளுக்கு நான் தானே வேலை செய்யணும் என் வீட்டுல நான் வேலை செய்யும் போது உங்களுக்கு என்னம்மா பிரச்சனை என்ன கிழவி ஆயிட்டேன் இப்படி மருமகளுங்க கிட்ட திட்டு வாங்கிக்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் இப்படி சாரதா கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க அதை பார்த்து மருமகள்கள் அனாமிகா அஞ்சலி ஷாக் ஆனாங்க அவங்க ரெண்டு பேரையும் கோபமா பார்த்த யமுனா பார்வதி பத்மா அங்கிருந்து போயிட்டாங்க அவங்க அங்கிருந்து போனதும் சாரதா இங்க பாருங்கம்மா அவங்க ஏதோ என் மேல இருக்க அன்பால அப்படி பேசிட்டாங்க நீங்க ஒண்ணு மனசுல வச்சுக்காதீங்க அது இல்லாத நீங்க என்ன வீட்டுல இருக்க எல்லா வேலையும் நீங்களே பார்த்த மாதிரி பில்டப் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க அவங்களும் நீங்க தான் வேலை செஞ்ச மாதிரி எங்க என்னமோ திட்டிட்டு போயிட்டு இருக்காங்களே இப்ப தெரிஞ்சது இல்லையா என்ன பத்தி அதனால அடக்க ஒடக்கமா இருந்து வேலைய பாருங்க உங்க இஷ்டத்துக்கு எல்லாம் இருக்க முடியாது நான் சொல்ற மாதிரி தான் நீங்க செய்யணும் அப்படின்னு சாரதா சொன்னதும் ரெண்டு மருமகள்களும் ஆச்சரியப்பட்டாங்க ரெண்டு பேரும் கிச்சனுக்கு வந்து ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துகிட்டு என்னக்கா இது இந்த வீட்ல நம்ம பேசுறதுக்கு கூட உரிமை இல்லையா ஏதாவது பேசுனா ஏதாவது நடந்துருமோன்னு பயமா இருக்குக்கும் அத்தை இப்போ எதுக்காக இந்த நாடக வேஷம் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க நம்ம என்ன தப்பு செஞ்சோம் இந்த வீட்டுக்கு மருமகள்களா வந்தோம்ல அதான் நம்ம செஞ்ச தப்பு அந்த நேரத்துல பயங்கரமான மழை பெஞ்சது சில்லுன்னு மழை அடிச்ச உடனேயே என்னென்னமோ சாப்பிடணும் போல ஆசையா இருந்தது உடனே ரெண்டு மருமகள்களையும் அவங்களுக்கு எல்லாம் சொன்னாங்க அனாமிகா அஞ்சலி ரெண்டு பேரும் அவங்களுக்கு புடிச்சத சுட சுட செஞ்சாங்க அட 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 இந்த சில்லுன்னு மழையில சுட சுட நமக்கு புடிச்சத சாப்பிட்றதுல இருக்க சொக இருக்கே உங்களுக்கு எப்படிமா தோணுது எங்களுக்கு தோணுது அத்த சுட சுட சுவையா சாப்பிடணும் அது என்ன நீங்க ரெண்டு பேரும் கிச்சன்லயே இருக்கீங்க அங்க ஒரே சூடா தானே இருக்கும் அதனால நீங்க ஒன்னும் சூடா சாப்பிட வேண்டிய அவசியம் இல்ல என்னம்மா அனாமிக்கா நீ எதுவுமே சொல்ல மாட்ற எனக்கு ஒண்ணும் வேண்டாம் அத்த நான் போய் என்னோட வேலையை பாக்குறேன் ஒரு நிமிஷம் நிலைக்கா இப்படி தலையை குனிஞ்சிட்டு போனா எனக்கா அர்த்தம் நாளைக்கு பண்டிகை இல்லையா நம்ம ரெண்டு பேரும் கோயிலுக்கு போறோம்னு சொன்னோம்ல அது அத்தை கிட்ட சொல்லலையா அப்புறமா சொல்லலான்னு இருந்தேன் என்னமா இது நாளைக்கு நல்ல நாள் அதுவுமா நீங்க ரெண்டு பேரும் கோயிலுக்கு போறேன்னு விருப்பப்படுறீங்க போயிட்டு வாங்க நான் எதுவும் சொல்ல மாட்டேன் அப்படியே அத்தை இது கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி அஞ்சலியும் அனாமிகாவும் சந்தோஷப்பட்டாங்க மறுநாள் காலையிலேயே கோவிலுக்கு போன அனாமிகா அஞ்சலிய பார்த்து அந்த கோவில் அர்ச்சகர் என்னமா நீங்க பாக்க ரொம்ப நல்லவாளா தெரியுறாள் உங்க அத்தைய இப்படி சித்திரவதை பண்றாள பாவம் அந்த அம்மா இந்த கோயிலுக்கு வந்து அம்மன் முன்னாடி நின்னு புலம்புவா அவங்க உடம்பு மேல நீங்க ஏற்படுத்தின காயங்கள காமிச்சு கண்ணீர் விட்டுன்ருப்பா நல்ல வாளுக்கு கெடுதல் நினைச்சாள்னா நீங்க நல்லாவே இருக்க மாட்டேன் பாத்துங்கோ கிளம்புறா இந்த கோயிலுக்குள்ள எல்லாம் வரப்படாது அந்த அர்ச்சகர் அப்படின்னு சொன்னதும் அங்கிருந்து ரெண்டு மருமகள்களும் அவமானத்தோட வீட்டுக்கு போனாங்க அனாமிகாவும் அஞ்சலியும் போற வழி ஃபுல்லா பேசிக்கவே இல்ல வீட்டுக்கு வந்ததும் யமுனாவும் பத்மாவும் அங்க இருந்தாங்க ரெண்டு பேரையும் அவங்க என்னக்கா இது நம்ம எங்க போனாலும் யாராவது ஒருத்தர் நம்மள ஏதாவது சொல்லி திட்டிட்டே இருக்காங்க அப்படி நம்மள பத்தி அத்தை என்னதான் சொல்லிருப்பாங்க அவங்களுக்கு என்னதான் வேணுமா அவங்க கேக்குறத நம்ம செஞ்சு தந்துகிட்டு இருக்கோம் இன்னுமா அவங்கள பத்தி நீ புரிஞ்சுக்கவே இல்ல நம்ம அத்தை மாதிரி ஒரு குடும்பக்காரிய பாத்துருக்கவே முடியாது பாத்தியா ஊர் முழுக்க தான் அவங்கள கொடுமைப்படுத்துறதா சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க இனி நம்ம கோயிலுக்கு கூட போக முடியாது அங்க பத்தி தப்பு தப்பா சொல்லி இருக்காங்க ஐயோ கடவுளே இப்ப என்ன பண்றது எனக்கு என்னடா இது தலையெழுத்து கொடுமக்காரி கூட தேவலாம் ஆனா நம்ம அத்த நாடகக்காரியா இருக்காளே இந்த மாதிரி பொம்பளையோட எல்லாம் நம்மளால இருக்கவே முடியாதுக்கா இப்ப என்ன பண்றது முதல்ல வீட்டுக்கு போவோம் அங்க என்ன நடக்குதோ எனக்கு தெரிஞ்சு நம்மள பத்தி இந்நேரத்துக்கு யாரையாவது கூட்டு வச்சு எதையாவது சொல்லிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு அனாமிக்காவும் அஞ்சலியும் வேக வேகமா வீட்டுக்கு போனாங்க வீட்ல யமுனாவும் பத்மாவும் அங்க இருந்தாங்க வீட்டுக்கு வந்த உடனேயே என்னமா நீங்க உங்க அத்தைக்கு எவ்வளவு பெரிய விபத்து ஏற்படுச்சு தெரியுமா சமயத்துக்கு நாங்க வரலன்னா அவங்க உயிரே போயிருக்கோம் நீங்க என்னடா ஆடி அசைஞ்சு வரீங்களே கிச்சன்ல உங்க அத்தையோட சேலை தீப்பச்சுக்குச்சு கொஞ்சம் விட்டுருந்தா ஆளே எரிச்சிருக்கோம் உங்க அத்தை கத்தி கூப்பாடு போட்டதுனால நாங்க உடனே வந்து அந்த அம்மாவை காப்பாத்தினோம் வயசானவங்கள ஜாக்கிரதையா பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கோபமா அவங்கள திட்டிக்கிட்டே போனாங்க இப்போ அவங்க அப்படி போனதும் அஞ்சலிக்கு கோபம் வந்துருச்சு என்ன அத்தை உங்களுக்கு பிரச்சனை இந்த மாதிரி வேலையெல்லாம் ஏன் பண்றீங்க நாங்க சந்தோஷமா இருக்க கூடாதா நாங்க எங்க போனாலும் அங்க சந்தோஷமா விட மாட்டீங்களா எங்க போனாலும் எங்களை யாராவது ஒருத்தவங்க ஏதாவது சொல்றாங்க கொடுமைக்கார மருமகள்கள்னு சொல்றாங்க உண்மையிலேயே நாங்களா கொடுமக்கார மருமகள்கள் நீங்கதான் நீங்கதான் கொடுமக்காரி குடும்பக்கார மாமியார் உங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு உண்மையிலே இருக்கா நீங்க இப்படியே செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா நாங்க இங்க இருக்க மாட்டோம் எங்க புருஷங்களை கூப்பிட்டுட்டு தனி குடுத்துன்னு போயிடுவோம் இந்த வீட்ல இல்ல இந்த ஊர்லயே இருக்க மாட்டோம் கண் காணாத தூரத்துக்கு நாங்க போயிடுவோம் ஐயோ நீங்க அம்மா இவ்ளோ கஷ்டப்படுறீங்க கவலைப்படாதீங்கம்மா அவங்க ஏதோ சொல்லுவாங்க அதுக்கு போய் நீங்க இப்படியெல்லாம் கஷ்டப்படலாமா உங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன் நானு தீர்த்த யாத்திரைக்கு போலான்னு இருக்கேன் துணி மணியெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேன் ஒரு மாசத்துக்கு வரமாட்டேன் அது வரைக்கும் ஜாக்கிரதையா இருங்கம்மா அப்படின்னா நீங்க தீர்த்த யாத்திரைக்கு போயிட்டு வந்த உடனேயே நாங்க தனி குடுத்த போறோம் சரிம்மா உங்க இஷ்டம் நீங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ செய்யுங்க உங்க வாழ்க்கை உங்க இஷ்டம் இதுல நான் என்ன சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க சாரதா அப்படி போனதும் அஞ்சலியும் அனாமிகாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க இனிமே நம்ம சந்தோஷமா இருக்கலாம் இந்த அத்தை பீட போய் ஒழிஞ்சது தினந்தோறும் இப்படி நரகத்துல இருக்கிறத விட கொஞ்ச நாளைக்காவது சந்தோஷமா இருக்கலாம் நம்ம அத்தை மாதிரி கபட நாடகக்காரிய நான் பார்த்ததே இல்லக்கா நமக்கு தெரியாமலேயே எவ்வளவு வேலைய பாத்துருக்கு பாரு பெருசு ஒண்ணு தெரியாத மாதிரி அப்படியே நடிக்கிறான் சரிடி விடு என்னைக்காவது சீக்கிரமா போய் நம்ம தூங்கலாம் நாளையில இருந்து நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கலாம்

மாமியார் கொடுமைப்படுத்துறது நல்லது அந்த தான் உங்களுக்கு கூலி கொடுக்கணும் உங்களுக்கு எல்லாம் சரியான தண்டனையும் கிடைக்கும் பாருங்க உங்களை பாக்க கூட எங்களுக்கு உங்க கூட பேசுறது கூட பாவம்தான் இப்படி பல பெண்கள் அவங்க கிட்ட வந்து இந்த ரெண்டு மருமகள்களையும் இஷ்டப்படி திட்டிக்கிட்டு இருந்தாங்க அதை தாங்க முடியாம அஞ்சலி ஓன அழுதா என்னக்கா இது அந்த பொம்பளை போகும்போது இப்படி ஒரு வேலையை பாத்துட்டான் இப்ப எல்லாருக்கும் நம்ம தான் அவளை வீட்டை விட்டு துரத்தனும்ங்கற மாதிரி ஆயிடுச்சு இல்லக்கா இந்த பேரோட நம்மளால ஊருக்குள்ள கூட போகவே முடியாதேடி இப்ப என்ன பண்ணலாம் வேற என்ன பண்றது அந்த குடும்பக்காரி வர்ற வரைக்கும் நம்ம காத்துக்கிட்டு தான் இருக்கணும் இந்த நரகத்துல இருந்து நமக்கு இப்போதைக்கு விமுக்தி இல்ல கோவிந்தா கோவிந்தா இப்படி ரெண்டு மருமகள்களும் சேர்ந்து தங்களோட குடும்பக்கார மாமியார நினைச்சு ஒருத்தரை பிடிச்சிட்டு இன்னொருத்தர் ஓன்னு அழுதாங்க இது இன்னைக்கு ஸ்டோரி இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் அது வரைக்கும் பாய் பாய் சாரதாவுக்கு தன்னோட மருமகள்களோட நிலைமைய ரொம்ப பரிதாபமா இருந்தது அவங்களோட ரெண்டு பசங்களும் வேலை இல்லாததுனால வீட்லேயே இருந்தாங்க வீட்டு பாரம் முழுக்க மருமக அனாமிக்கா அஞ்சலி தலை மேல விழுந்தது சின்ன சின்ன வேலையை செஞ்சுக்கிட்டு மருமகள்கள் ரெண்டு பேரும் குடும்பத்தை பார்த்துட்டு வந்தாங்க அப்படி ஒரு நாள் அம்மா அனாமிகா தினந்தோறும் ரெண்டு வேலை சாப்பாடு சாப்பிடுறோம் நம்ம குடும்பம் என்னைக்கும் இப்படி வாழ்ந்தது ஆம்பளைங்க செய்யற வேலைய பொம்பளைங்க செய்றீங்க உங்க நிலைமைய பாக்கும்போது எனக்கு ரொம்ப கவலையா இருக்குமா கஷ்டமா இருக்கு அத்த மரத்துல இலைகள் என்னைக்கும் அப்படியே வரைக்கும் சிலது பழுத்து விழும் சிலது காத்தடிக்கும் போது கீழே விழும் அந்த மரம் தான் மறுபடியும் வசந்த காலத்துல புதிய இலைகளை பிறக்க வைக்கும் நம்ம வாழ்க்கையும் அதே மாதிரிதான் கஷ்டம் கவலை இதெல்லாம் என்னைக்கும் அப்படியே இருக்காது அதெல்லாம் மாறாத துன்பத்துக்கு அப்புறம் தானே சந்தோஷம் அது வரைக்கும் பொறுமையா இருக்கணும் அவ்வளவுதான் ஆஹா என்ன அருமையா சொன்னமா வறுமையில கூட சந்தோஷத்தை தேடுற ஒன்ன மாதிரி பொண்ணு இருக்கிற வரைக்கும் அந்த குடும்பம் சந்தோஷமா இருக்கும் சாரதா அனாமிகா ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு அஞ்சலி வந்தா அஞ்சலி வந்த உடனேயே கோபமா நின்னுக்கிட்டு தன்னோட மாமியார பார்த்து ஜாட மாடையா கோபமா பேச ஆரம்பிச்சுட்டான் பெரியவங்களுக்கு புத்தி இருக்கணுங்கா பிள்ளைங்களை சரியா வளர்க்க மாட்டாங்க மருமகள்கள் தலைமேலேயே பாரத்தை போட்டுட்டு இப்படி நம்மளையே தலை மேல தூக்கி வச்சுட்டு கொண்டாடுவாங்க அவங்கள அடக்கி வைக்கணும் மருமகள்கள் கிட்ட மட்டும் ஐஸ் வைக்கிற மாதிரி பேச வேண்டியது பசங்க கிட்ட மட்டும் எதுவும் இல்ல எனக்கு என்னமோ அவங்க இப்போதைக்கு வேலைக்கு போவாங்கன்னு தோணலக்கா என்ன அஞ்சலே என்ன வார்த்தைங்க இது மரியாதை இல்லாம பேசுறிய நீயும் ஒரு பொண்ணு தான் மனசுல வச்சுக்கிட்டு பேசு ஐயோ இப்ப நான் என்ன சொன்ன ஏதோ என் மனசுல இருக்கிற கவலையே என் அக்கா கிட்ட சொன்ன அவ்ளோதான் நாங்க ரெண்டு பேரும் மருமகள்கள் நாங்க இப்படி கூட பேசவே கூடாதா என்ன இத பேச கூட சுதந்திரம் அஞ்சலி அவங்க அளவுல நுந்திருக்காங்க அவங்க கிட்ட இப்படி பேசுறது தப்புமா எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கலாம் ஆனா நமக்கு மட்டும் இருக்க கூடாது நம்மளும் மனுஷங்க தானே இன்னும் கொஞ்ச நாள்ல ஆயுத பூஜை வருது போன வருஷம் நம்ம எல்லாரும் எவ்வளவு சந்தோஷமா பண்டிகை பண்ணோம் தேவி நவராத்திரி எல்லாம் பண்ணோம் இப்ப பாரு புது துணிமணி வாங்கறதுக்கு மட்டும் இல்லக்கா சாப்பிட கூட இந்த வீட்ல வக்கு இல்லாம இருக்கு இதுக்கெல்லாம் யாருக்கா காரணம் அத்தை என்னடி பண்ணுவாங்க இது அவங்க தப்பு இல்ல அஞ்சலி அவங்க அப்படி எல்லாம் பேசாத எங்க பாருக்கா வீட்டு பெரியவங்க ஒழுங்கா இருந்தாதான் அந்த வீடே நல்லா இருக்கும் இவங்க அவங்களுக்கு புத்திமதி சொல்லிருந்தா அவங்க வீட்டோட இப்படி உட்காந்துகிட்டு இருப்பாங்களா மனைவியா நம்ம கடமைகளை நம்ம செய்யறோம் அம்மாவா அவங்கதான் இப்ப ஏதாவது செய்யணும் சரிக்கா நான் இப்ப வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன் சாயந்தரமா வர வர்ற வழியில துர்கையம் கோவில்ல பிரசாதத்தை வாங்கிட்டு வா அஞ்சலி நான் கூட வரும்போது வாங்கிட்டு வர வீட்டுக்கு அதான் இரவு சாப்பாடு சரிக்கா இப்படி ரெண்டு மருமகள்களும் பேசிக்கிட்டு இருந்ததை பார்த்து சாரதாக்கு அழுகையே வந்துருச்சு அஞ்சலி பேசினதை கேட்டு கோபப்பட்டு அதே கோபத்தோட சோம்பேறித்தனமா தூங்கிக்கிட்டு இருந்த தன்னோட இரண்டு மகன்கள் கிட்ட வந்தாங்க சாரதா வீட்டு வாசல்ல ரெண்டு கட்டல போட்டுக்கிட்டு படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாங்க அவங்க கிட்ட வந்த ஷாரதா அடே எந்திரீங்கடா வீட்ல பொம்பளைங்க கஷ்டப்பட்டு இருக்கும்போது எப்படிடா தூக்கம் வருது என் வயித்துல வந்து பிறந்தீங்களே அடச்சி கொஞ்சமாவது உங்களுக்கு மானம் மரியாதை இறக்கமாவது இருக்கா அம்மா இப்ப என்ன ஆயிடுச்சுன்னு எங்களை இப்படி திட்டுறமா கொஞ்ச நேரம் கூட நிம்மதியா தூங்கவே முடியாது வீட்ல இருந்தாலே போதும் யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒன்னு சொல்லி திட்டிட்டே இருக்கீங்க இதெல்லாம் ஒரு வாழ்க்கையாச்சே பாரு அண்ணா அடுத்த ஜென்மன் இருந்தா கண்டிப்பா இந்த ஆம்பங்களா கூடாது ஒரு நாயா கூட பிறந்துட்டு போயிடலாம்டா ஏதாவது ஒரு வீட்டுல சாப்பாடு கிடைக்கும் எங்க படுக்கிறோமோ அங்க படுத்து தூங்கலாம் இப்படி யாரும் திட்டவும் கேட்க மாட்டாங்க என்னடா பேசுறீங்க உங்க நல்லதுக்கு சொன்னாக்கா என்ன நீங்க பாத்துக்கலா கூட பரவாயில்ல உங்களை கட்டின பாவத்துக்காக பாவம் அந்த பொண்ணுங்களையாவது பாத்துக்கலாமே எழுந்து போய் வேலையை தேடுங்க வேலைக்கு போய் நாலு பணம் சம்பாரிங்க அது உங்க பொண்டாட்டிங்க கையில கொடுங்க அதுதானடா புருஷ போறோம் எங்களுக்கு வேலை வேலை நல்ல கிடைக்கிற வரைக்கும் பொறுமையா இருந்துதான் ஆகணும் இப்படி வீட்டுல தூங்கிக்கிட்டே இருந்தா வேலை எப்படிடா கிடைக்கும் வெளியே போனாதான் நீங்க தீவிரமா இருக்கீங்களான்னு பார்த்து வேலை கொடுப்பாங்க ஐயோ என்னம்மா நீ காலையிலே அண்ணா இனிமே இங்க இருக்க கூடாது வா நான் எழுந்துச்சு அப்படியே வெளிய போலாம் இந்த வீட்டுல நிம்மதியே கிடையாது அப்படி ராமு தன்னோட அண்ணன் ரமேஷ் கைய புடிச்சுக்கிட்டு வெளிய போனான் பசங்க ரெண்டு பேரையும் பார்த்து ஷாரதா கண்ணீர் விட்டுக்கிட்டாங்க சாயந்தரம் ரெண்டு மருமகள்களும் கோவிலுக்கு போய் பிரசாதத்தை எடுத்துக்கிட்டு வந்தாங்க அத்த இந்தாங்க அத்த பிரசாதம் சாப்பிடுங்க அத்த எனங்க இந்தாங்க பிரசாதம் எனக்கு அதிகமா வேணும் இந்த பிரசாதம் ரொம்ப சூப்பரா இருக்கும் புளியோதர தானே முந்திரி இருக்கா இந்தாங்க இந்தாங்க இதெல்லாம் உங்களுக்கு தான் சாப்பிடுங்க டே ரமேஷா இந்தாப்பா சாப்பிடு இப்படி மருமகள்கள் கொண்டு வந்த பிரசாதத்தை ரமேஷ் ராமு சாரதா சாப்பிட்டாங்க அத சாப்பிட்டதுக்கு அப்புறமா அத்த நம்ம விஜயதசமியை கொண்டாடணும் இந்த தடவையாவது அம்மனை வணங்கி நவராத்திரி பண்ணணும் நம்மள மாதிரி ஆளுங்க கோயிலுக்கு போய் கும்பிடுறத தவிர வீட்ல இப்படி பூஜை எல்லாம் செய்ய முடியாது பூஜை செய்யணும்னா அம்மனோட விக்கிரகம் வேணும் அந்த அம்மனுக்கு நவராத்திரி பூஜைகள் செய்யணும் அதுக்கு பூவு பழம் பலகாரம் பால் பிரசாதம் இதெல்லாம் செய்யணுமா இது எல்லாத்துக்கும் எவ்வளோ செலவாகும் தெரியுமா அத்த பணத்தை பத்தி கவலைப்பட்டோம்னா நம்மளால பண்டிகை பண்ண முடியாது நம்ம கிட்ட இருக்கிறதுலயே பண்டிகை பண்ணுவோம் ஆமா அத்த என்ன நமக்கு கடன் கொடுக்கறவன் எவனும் இல்ல பாத்தீங்கல்ல பிரசாதம் சாப்பிட்டு வயிற்ற நிரப்பிக்கிறோம் இந்த தடவை பண்டிகை பண்ணலனா ஒண்ணும் இல்ல இந்த பண்டிகை எல்லாம் பணம் தான் பண்ணணும் நமக்கெல்லாம் எதுக்கு சி வாயை மூடுறா நவராத்திரியை ஒட்டி வர்ற விஜயதசமியோட மகிமை தெரியுமா உனக்கு அம்மனை வணங்குறது கோடி ஜென்மத்து புண்ணியம் அந்த பண்டிகையை கொண்டாடுறதே ஒரு வாரம் அந்த அம்மனுக்கு பூஜை செய்யறது சும்மாவா அம்மா எவன் எதை சொன்னாலும் நீங்க காதல வாங்காதீங்க பூஜையனா ஆமாம் பண்ணுவோம் ரொம்ப சந்தோஷம் சந்தோஷ இப்பதான் என் மனசே நிம்மதியா இருக்கு அம்மன் ஆபத்துல இருக்கிறவங்களை காப்பாத்துவாங்க துன்பத்துல இருக்கறவங்களுக்கு தோல் கொடுப்பாங்க அதனாலதான் தான் அவங்கள மகா கனக துர்க்கா விஜய கனக துர்கான்னு வாங்க மகிஷாசுரன வதம் பண்ணி அவங்க மகிஷாசுர வர்தினியா மாறினாங்க ஒவ்வொரு வீட்லயும் அந்த அம்மனோட அருள் இருக்கணும் அந்த அம்மனுக்கு பூஜை செய்யறதுன்னா நான் வேண்டாம் நான் சொல்லுவேன் ஒன்னே ஒன்னு பூ பழத்துக்கெல்லாம் செலவாகுமேனு யோசிக்கிறேன் அவ்ளோ பரவாயில்ல அத்தை இருக்கறத வச்சு நம்ம பூஜை பண்ணிப்போம் தோட்டத்துலதான் பூ இருக்கு இல்லையா அத பூஜைக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படியே பண்ணிடுவோம்மா இப்படி ரெண்டு மருமகள்களும் சேர்ந்து துர்கா பூஜை பண்ணனும்னு முடிவு பண்ணாங்க சாரதா கூட அதுக்கு ஒத்துக்கிட்டு சப்போர்ட் பண்ணாங்க விஜயதசமி பண்டிகை வந்துச்சு எல்லா மாநிலங்கள்லயும் இந்த பண்டிகையை விமர்சையா கொண்டாடினாங்க முக்கியமா ஆந்திரா கர்நாடகா வட இந்தியாவில எல்லாம் தசரான்னு கொண்டாடுவாங்க சாரதா வீட்ல அஞ்சலி வாசல் தெளிக்க அனாமிகா கோலம் போட்டான் தோட்டத்துல இருந்து அஞ்சலி பூ எடுத்துட்டு வந்தா அனாமிகா மண்ணாலேயே துர்கையம்மன் சிலைய செஞ்சா அந்த வீட்டுல பூஜை செய்ய ஆரம்பிச்சாங்க என்னடி பைத்தியக்காரி மண்ணால சிலைய செஞ்சிருக்கீங்க தோட்டத்துல இருந்து பூ எடுத்துட்டு வந்திருக்கீங்க பிரசாதத்துக்கு இப்ப என்ன பண்ணுவீங்க நான் எடுத்துட்டு வந்திருக்கேன் பிரசாதம் கோயிலுக்கு போன அங்க கொடுத்தாங்க அத அம்மனுக்கே வச்சிருக்கேன் சரியா போச்சு ரெண்டு பேரும் நல்லா தான் ஜோடி போட்டு டீம் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க தசரா அன்னைக்கு அனாமிகாவும் அஞ்சலியும் துர்கையம்மனை மனசார வேண்டினாங்க அவங்க கஷ்டத்தை அம்மன் கிட்ட சொல்லி பூஜை பண்ணாங்க அம்மா அம்மா நீ துர்கை எங்களை காப்பாத்தணும் எங்க குடும்பத்துல எதுவுமே சரியில்லாம இருக்கு எங்க குடும்பத்துல கஷ்டத்தை தவிர வேற எதுவுமே இல்ல எங்க சக்தியையும் மீறி உங்களுக்கு பூஜை செய்யறோம்மா அம்மா பவானி சக்தி சுரூபினி உங்களோட தயவு என்னைக்கும் எங்களுக்கு வேணுமா இந்த பசி பட்டினி கஷ்டங்கள் கண்ணீர் அவமானங்கள் இது எல்லாத்தையும் தாங்கிக்கிற சக்திய குடும்மா இப்படி ரெண்டு மருமகளும் மனசார அந்த அம்மனை வேண்டிக்கிட்டாங்க அந்த நேரத்துல அங்க இருந்த இருந்து ஒரு ஒளி வெளியில வந்துச்சு அந்த ஒளியில இருந்து துர்க்கை அம்மனே வந்தாங்க பக்தைகளே உங்கள் பூஜை புனஸ்காரங்களில் எனக்கு அக்கறை இல்லை எங்கே என்னை மனசார வேண்டுகிறீர்களோ அங்கே நான் முழுமையாக வந்து நிற்பேன் என் பக்தைகளுக்கு எதையும் நடக்க விட மாட்டேன் உங்கள் கண்ணீரால் எனக்கு அபிஷேகம் செய்தீர்கள் உங்கள் வாயிலிருந்து எனது நாமத்தை மனசார ஜபித்தீர்கள் நடக்கும் அம்மன் பிரதீட்சையாகி இப்படி வரம் கொடுத்ததுனால அனாமிக அஞ்சலி ஷாக் ஆனாங்க கண்ணீரோட மனசார அந்த துர்கையம்மனை வேண்டினாங்க துர்கையம்மன் இருந்து மறைஞ்சிட்டாங்க துர்கையம்மன் மாயமானதும் அவங்களோட சேர்ந்து அந்த ஒளியும் மாயமாயிடுச்சு ஒளி மறைஞ்ச அடுத்த நிமிஷமே அந்த வீட்ல சாப்பிடுறதுக்கு ஆகாரம் வந்தது தேவையான பணமும் நல்ல நல்ல உடைகளும் எல்லா செல்வங்களும் அங்க வந்துச்சு அத பார்த்து ரெண்டு மருமகள்களும் சந்தோஷப்பட்டாங்க அது எல்லாத்தையும் பார்த்த சாரதா ரமேஷ் ராமு அதிர்ச்சில இருந்தாங்க ஆஹா நீங்க ரெண்டு பேரும் அதிர்ஷ்டக்காரிங்க வறுமைய கூட கருதாம அம்மனுக்கு பூஜை பண்ணனும்னு நினைச்சிங்களே அந்த அம்மா உங்களுக்கு அருள் கொடுத்துட்டாங்க அந்த அம்மாவோட அருள் இருந்துச்சுன்னா எத வேணா சாதிக்க முடியும் அத்தை என்னங்க இப்பவாவது நீங்க மாறுங்க அந்த அம்மன் அருள் கொடுத்துட்டாங்க இனி நம்ம எது செஞ்சாலும் நமக்கு விஜயம் கிடைக்குங்க ஆமா அஞ்சலி இனிமே நான் புத்தியா வேலை செய்யறோம் நீங்க எங்கேயும் வேலை செய்ய தேவையில்ல அந்த அம்மா கொடுத்த பணத்தை வச்சு சின்னதா வியாபாரம் பண்ணுங்க போதும் நல்ல யோசனைமா அப்படியே பண்ணுவோம் இப்படி மருமகள்கள் ரெண்டு பேரும் தன்னோட கணவன்களோட சேர்ந்து காய்கறி வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க அதுக்கப்புறமா காய்கறிய தோட்டத்துல கூட போட்டு அதையும் விற்க ஆரம்பிச்சாங்க துர்கை அம்மனோட ஆசிர்வாதத்தால எந்த பிரச்சனையும் இல்லாம அந்த குடும்பம் சந்தோஷமா வாழ்ந்துச்சு இது இன்னைக்கு ஸ்டோரி இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன் அது வரைக்கும் பாய் பாய்